இங்கு அணிதிரண்டிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கம் சார்பாக முதற்கண் வணக்கம். முதலில் அவர்கள் யூதர்களை தேடி வந்தார்கள். நான் யூதன் அல்ல, அதனால் கேட்கவில்லை. இரண்டாவது, அவர்கள் கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள். நான் கம்யூனிஸ்ட் அல்ல, அதனால் நான் கேட்கவில்லை. அடுத்தவர்கள் தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள். நான் தொழிற்சங்கவாதி அல்ல, அதனால் நான் கேட்கவில்லை. இறுதியாக அவர்கள் என்னை தேடி வந்தார்கள். என் அதை கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற மார்ட்டினின் மார்ட்டின் நீலோ நீலோமோதர் அவர்களின் வரிகளை உணர்ந்தவர்களாக நாங்கள் அனைவரும் இருக்கிறோம் என்பதற்கு சான்றுதான் இந்த மேடை. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற சிறுபான்மையினரின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும், சமூகத்தில் நடக்கும் அனைத்து அடக்குமுறைகளுக்கும் எதிராக ஜனநாயகத்திற்காக குறை குரல் கொடுக்கும் அமைப்பை ஜார்க்கண்டில் தடை செய்திருக்கிறாங்க அப்படின்றத பொதுவாக பார்க்காம ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டா இருக்கு இல்லையா, இந்தியா என்பது இந்துக்களின் நாடு, இஸ்லாம் மக்களே வெளியேறு, அந்த அஜெண்டாவின் முதற்கட்ட சரியான பாதையை அவங்க காலை, அதாவது அவர்களுக்கு சரியான பாதையின் முதலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள் தான் பார்க்கணும். ஆக இந்துத்துவ பயங்கரவாதிகளை வேறறுக்கும் முயற்சியில் வேறறுப்போம் என்ற உறுதியில் அனைத்து ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளும் தோழர்களும் மக்களும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தொடர்ந்து சிறுபான்மையினர்களுக்கான மக்களின் உரிமைகளுக்காக அனைத்து போராட்டங்களிலும் அனைத்து அடக்குமுறைகளிலும் எதிர்த்து அனைவருடனும் கடம் கரம் கோர்க்கும் ஒரு அமைப்பாக பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கம் என்றுமே இருப்போம் என்று கூறி, எங்கள் குரல் வளையை உங்கள் கை நசுக்குகிறது என்றால் உங்கள் கையை விடுவிக்க முயற்சிப்போம். ஒருவேளை உங்கள் கையை முடி விடுவிப்பது கடினமாக இருக்கும் என்றால் அதை வெட்டவும் துணிவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.